ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குன்னு பார்க்கலாம். அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாம் எப்படி அமையும், அலுவலக பணிகள், வியாபாரம் எல்லாம் எப்படி சிறப்பாக அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. சந்ததாரராக இப்போவே மாறிக்கங்க நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் அல்லது இதர சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today forever. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் 19ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினம் நண்பர்களே. மேலும் கிருத்திகை விரதம் இருக்க உகந்த ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக குரு மற்றும் ராகு ஆகிய கிரகங்களுடன் சேர்க்கை பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. மேலும் ராசிக்கு 2ஆம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நன்மைகள் தரும். மேலும் ராசியிலே சுக்கிர பகவான், மேலும் 3ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான், 4ஆம் இடத்துல கேது பகவான் என அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்களுக்கு வியாபாரத்துல அதிகமான தன லாபம் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையுது நண்பர்களே. எனவே வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சிகள் இன்னைக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு தொழில் மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய நல்ல வாய்ப்புகளை இன்னைக்கு உருவாக்கி கொள்வீங்க. தொழில் வளர்ச்சி அபாரமாக இருக்கும் நண்பர்களே. மனசுல நீங்க எந்த சூழ்நிலையிலும் தைரியத்தோடு செயல்படணுங்க. இன்றைய தினம் துணிவோடு செயல்படுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேண்டுமோ எல்லாமே கிடைக்கும். ஸோ உங்க குடும்பத்துல வந்து உங்களுக்கு தேவையான உதவிகள், ஒத்துழைப்புகள் எல்லாம் கிடைக்கிறதுனால உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையும் சந்தோஷமாக அமையும் நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு திடீர்னு சில ப்ரொமோஷன்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே அலுவலக பணிகளும் உங்களுக்கு நல்ல ஒரு கெத்து காட்ட முடியுங்க. உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் அதுலேயும் இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு உங்களுக்கு புதிதாக நிறைய பணத்தை வந்து சேவிங்ஸ் செய்யணும் அப்படின்ட்டு சிந்தனைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். கலைஞர்களுக்கு இன்றைய தினம் உங்க துறையில அனுபவம் பிறக்கக்கூடிய ஒரு நாளுங்க. நீங்க நிறைய காரியங்களை செய்து உங்க துறையில வந்து அதிகமான அனுபவங்களை நீங்கள் பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. ஆனா பதற்றத்தை தவிர்த்து விடுங்கள். அடிக்கடி பதற்றமாக நீங்கள் மாறக்கூடாதுங்க. அதனால வந்து உங்க உடல் பலவீனமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பதற்றமான சூழ்நிலைகள் எல்லாம் இன்னைக்கு தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப அவசியம். நிதானித்து செயல்படுங்கள். இப்பொழுது உங்க வீட்டுல வந்து சில சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள், ஏற்பாடுகள் எல்லாத்தையும் இப்பொழுது நீங்க செய்யலாம். அதை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியுங்க. சுபகாரியங்கள் உங்கள் இல்லத்துல வந்து விரைவிலேயே நடக்கும். அதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு, பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு நீங்கள் உகந்த தினமாக இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாகவே அமையும் நண்பர்களே. இன்னும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு சமுதாய பணிகளில் நீங்கள் ஈடுபடும் போது நல்ல முன்னேற்றங்களை நீங்கள் பெற முடியும். தேவையான ஒத்துழைப்புகள் எல்லாமே கிடைக்கும். எனவே தொண்டு பணிகள், சமுதாய பணிகளை நீங்கள் இன்றைய தினம் சிறப்பாக செயல்பட்டு அதிகமான மகிழ்ச்சியையும் நல்ல ஒரு கெத்தையும் உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். பொருளாதாரம் நல்ல வளர்ச்சியை பெறும். வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சூப்பராக முன்னேற்றம் இருக்கிறது. அலுவலக பணிகளும் மிகச்சிறப்பாக அமையும். திடீர் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்திலும் உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழல் அமையக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைது நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய சில கடுமையான பக்கத்தை பார்த்துட்டு உங்களுடைய மனக்குறந்த காதலர் வருத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் மூன்றாம் நபர் தலையீட்டை வந்து உங்களுக்கும் உங்களது மனதை வென்று உங்கள் காதலருக்கும் இடையில நீங்கள் அனுமதிக்கக்கூடாது. அதனால உங்கள் காதல் வாழ்க்கை உறவுகள் வந்து தடைபடலாம், சில பாதிப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளலாம்ங்கிறதுனால இன்றைய தினம் நீங்கள் மூன்றாம் நபர் தலையீட்டை வந்து உங்கள் காதல் வாழ்க்கையில அனுமதிக்காதீங்க நண்பர்களே. ஆனால் இன்றைய தினம் அலுவலக பணிகளில் நீங்கள் அலர்ட்டாக இருக்க வேண்டியது அவசியங்க. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளுக்கு பாராட்டுகளை வேற ஒருத்தர் பெறுவதற்கு நீங்கள் அனுமதிக்கக்கூடாது. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறதுனால அலுவலக பணிகளில் இன்னைக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாக அலர்ட்டாக இருங்க நண்பர்களே. பாசிட்டிவான சிந்தனைகள், நேர்மறை சிந்தனைகளோடு இன்னைக்கு நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். அதன் மூலமாக உங்களுக்கு நீங்களே ஊக்கம் கொடுத்துக் கொள்ள முடியும். சில நோய்கள் கூட அதனால உங்களுக்கு நீங்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. நீங்கள் இன்னைக்கு அதிகமாக நல்ல வகையில் யோசிப்பீங்க. நீங்கள் யூகிக்கக்கூடிய உங்களுடைய யூகங்கள் பெரும்பாலானவை இந்த தினம் சரியாக அமையக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக எதிர்பாராத வகையில் சில நிதி நிலைமை மேம்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே எந்த ஒரு விஷயத்திலையும் வந்து நீங்களே உங்களுடைய சுய யோசனைகளை நம்பி நீங்கள் செயல்படலாம். அதற்கு உங்களுடைய யூகங்கள் சிறப்பாக அமையக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். நீங்கள் இயல்பாகவே நகைச்சுவை உணர்வோடு காணப்படுவீங்க. குடும்ப உறுப்பினர்களும் சில பேர் வந்து நகைச்சுவை உணர்வோடு இருக்கிறது உங்களுக்கு நல்ல கலகலப்பான சூழ்நிலை ஏற்படுத்தி தருவதற்கு வீட்டில் வந்து உங்களுக்கு உதவியாக அமையும். எனவே இன்றைய தினம் இயல்பு வாழ்க்கையை இன்றைய தினம் வீட்டில் ரொம்ப கலகலப்பாக இருக்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் யாருடைய தலையீடுகளையும் நீங்கள் இன்றைய தினம் உங்களது குடும்ப வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளக்கூடாதுங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்கள் உங்களது ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் மாணவர்களாக இருந்து வீட்டுக்கு வெளியே தங்கி படிக்கிறீங்க அப்படின்னா, அல்லது படிச்சுக்கிட்டே ஏதாவது வேலை செய்கிறீங்க அப்படின்னா, இன்றைய தினம் ஓய்வு நேரத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்காக நீங்கள் பேச வேண்டியது அவசியம். அதன் மூலமாக சில புரிதல், நல்ல சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வீட்டில் இருந்த நல்ல செய்திகளை நீங்கள் கிடைக்கப்பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்க நண்பர்களே. எனவே இன்றைய தினம் நற்செய்திகள் உங்கள் குடும்பத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால குடும்ப உறுப்பினரோடு இன்றைய தினம் பேசுங்க நண்பர்களே. திருமண மாணவர்களுக்கு திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. ஏன்னா சில கடுமையான சூழ்நிலைகள் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் இன்றைய தினம் ஏற்படலாம். அதுக்கண்டி நீங்கள் பயப்படக்கூடாதுங்க, வேதனைப்படக்கூடாது. கொஞ்சம் நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் மற்ற விஷயங்களை கவனம் செலுத்துங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையினுடைய கடுமையான பக்கம் காரணமாக அவருடைய இன்னொரு முகம் உங்களுக்கு தெரியாத காரணமாக நீங்கள் கொஞ்சம் வருத்தனை வேதனைகளை படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் பொறுமையை கையாளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியாக நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்கள் மற்ற எல்லா குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. அதனால கண்டிப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்க்கை துணை கூட மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் நிறைய விஷயங்களை நீங்கள் சாதிக்க முடியும். அதிகமான வளர்ச்சிகளை நீங்கள் பெறக்கூடிய நல்ல நாளாகவே இன்னைக்கு அமைதி நண்பர்களே. உங்க எதிர்காலத்திற்காக, அதனுடைய நலனுக்காக, எதிர்கால நலனுக்காக நீங்கள் இன்றைய தினம் முயற்சி செய்தால் அது உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். சில மாற்று மருத்துவங்கள் செய்வதன் மூலமாக உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் சீராக்கி கொள்ள முடியும். எனவே வித்தியாசமான சில மருத்துவ முறைகளை இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு நீடித்த நோய்கள் ஏதாவது இருந்தால் அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். வித்தியாசமான மாற்று மருத்துவங்கள் மூலமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். சில பாக பிரிவினைகள் செய்யணும், சொத்து பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ப்பதற்கு பாக பிரிவினை செய்வதற்கு இன்னைக்கு நீங்க முயற்சி செய்தால் அது சுமூகமாக முடியும் நண்பர்களே. அலுவலக பணிகளில் இது வரைக்கும் இருக்கக்கூடிய தொந்தரவுகள், இடையூறுகள் எல்லாமே உங்களுக்கு அகலக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. முன்னேற்றகரமான சூழ்நிலை இருந்தாலும் கொஞ்சம் அலர்ட்டா இருங்க. உங்களுடைய வேலைகளுக்கு மற்றவங்க கிரெடிட் எடுத்துக்க நீங்க அனுமதிக்க கூடாது. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. அற்புதமான ஒரு நாள்ங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் நீங்கள் வெவ்வேறு வகையில் நன்மைகளை பெற முடியும். திடீர்னு முன்னேற்றங்கள் உங்களுக்கு தொழிலிலும் இருக்கு. அற்புதமான ஒரு நாள்ங்க. குடும்ப வாழ்க்கை இனிமையாக அமையக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படி பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நமது கடகராசி என்பவர்களுக்கு ஆரஞ்சு கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. எனவே ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் 4 4ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான ஒத்துழைப்பு கிடைக்கிறதுனால உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நல்ல சந்தோஷம் இருக்கு. எனவே குடும்ப உறுப்பினர்களோட நிறைய பேசுங்க, உட்காந்து பேசுறது நல்லது. வியாபாரிகளுக்கு தன லாபம் நிறைந்த பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும், லாபகரமான ஒரு நாளுங்க. பூசம் நட்சத்திரத்தில் நம்மளுக்கு நீங்க வெவ்வேறு வகையில் உங்களுக்கு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா சமுதாய பணிகளில் நீங்கள் ஈடுபடும் போது உங்களுக்கு ஒத்துழைப்புகள் நிறைய கிடைக்கிறதுனால முன்னேற்றத்திற்கான வழிமுறைகள் நிறைய எனக்கு இருக்கு நண்பர்களே. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும். மாற்று மருத்துவங்கள் சிலவற்றை நீங்கள் இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்க உடல் பிணிகள், நோய்கள் நீங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. நல்ல சமுதாய பணிகள் மூலமாக முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள்கள், நோய்கள் நீங்கக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் ஆயில்ய நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுக்கு மனசுல வந்து சேவிங்ஸ் செய்யணும், எதிர்காலம் குறித்த பிளான் இன்னைக்கு நிறைய உருவாக்கணும்ட்டு நீங்க நிறைய இன்னைக்கு யோசிப்பீங்க. அது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரும். மனசுல தைரியமா நீங்க செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். தைரியத்தை மட்டும் கைவிட்டுறாதீங்க. கலைஞர்களுக்கு இன்றைய தினம் உங்க துறையில நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் அனுபவம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஆசானாக இருக்கும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சேவிங் செய்யறது குறித்த யோசனைகள் வரும். தைரியம் கண்டிப்பாக தேவை. அற்புதமான ஒரு நாளுங்க. அந்த தைரியத்தின் மூலமாக உங்களுக்கு இது சிறந்த தினமாக அமையும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.